ஆண்டவரும் உலக மகிழ்ச்சி அடைகிறேன் அன்பான சகோதர இந்த சேனலை பண்ணாதவங்க நீங்கள் பண்ணிக்கோங்க அழுத்திக்கோங்க நாங்கள் போடுற வீடியோக்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு கிடைக்கும் இந்த நாளிலும் கூட நாம் தொடர்ந்து வேதாகம சம்பவங்களையும் அதற்கு ஒத்த குரானுடைய வசனங்களையும் முரண்படுகிற சம்பவ விஷயங்களையும் குறித்து நம்ம தொடர்ச்சியா பேசிக்கிட்டு வரோம் இந்த நாளிலும் கூட வேதாகமத்துல ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியாக அறியப்படுகிற லோத்துடைய சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம் அதாவது சோதம் குமாரா அப்படிங்கிற அந்த ரெண்டு பட்டணங்களை அங்கே வாழ்ந்த லோத்தினுடைய வாழ்க்கையில நடைபெற்ற காரியங்கள் அதை குறித்து வேதாகம் என்ன சொல்லுகிறது அதை குறித்து குரானுடைய பதிவுகள் என்ன அப்படிங்கிறது குறித்து தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் அன்பான சகோதர சகோதரிகளை இந்த நாள்ல கூட நாம லோத்தனுடைய சம்பவத்தை குறித்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பேசினோம் இந்த நாள்ல வேதாகமத்தில ஆபிரகாமோடு கூட புறப்பட்டு வந்த லோத்தை பற்றி நாம இருக்கிறோம் ஆபிரகாம் அழைக்கப்பட்டார் தேவனால் அழைக்கப்பட்டு அவர் வந்து வரும்பொழுது கூட அவருடைய சகோதரனுடைய மகனாக இருக்கக்கூடிய லோத் அவரோடு கூட புறப்பட்டு வந்தார் அப்படிங்கிறத கடந்த நிகழ்ச்சிகள்ல நம்ம பார்த்திருக்கிறோம் குரானும் இந்த செய்தியை சொல்லுகிறது அதனுடைய ஒரு வசனத்தை வாசித்து மீதம் இருக்கக்கூடிய சம்பவங்களுக்கு நம்ம போலாம் குரானுடைய இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி ஆறாவது வசனத்திலிருந்து அந்த காரியங்கள் இப்படி சொல்லுகிறது இப்ராஹிம் இவ்வளவு கூறியும் லூத் ஒருவர் மட்டுமே அவரை நம்பிக்கை கொண்டார் ஆகவே இப்ராஹிம் அவரை நோக்கி நிச்சயமாக நான் என் இறைவனை நாடி என்னுடைய இந்த ஊரை விட்டு செல்கிறேன் நிச்சயமாக அவன் அனைவரையும் மிகைத்தவனும் ஞானமுடையவனமாக இருக்கிறான் என்று கூறினார் இருபத்தி எட்டாவது வசனம் லூத் நம்முடைய தூதராகவும் அவருடைய மக்களிடம் அனுப்பி வைத்தோம் அவர் தம் மக்களை நோக்கி உங்களுக்கு முன்னர் உலகில் மனிதர்களில் ஒருவருமே செய்திராத மானக்கேடான ஒரு காரியத்தை நிச்சயமாக நீங்கள் செய்கின்றீர்கள் இருபத்தொன்பது இருபத்தொன்பது ஆண்களிடம் மோகம் கொண்டு செல்கின்றீர்கள் பயணிகளை வரிமுறைத்து கொள்ளையடிக்கின்றீர்கள் மக்கள் நிறைந்த உங்கள் சபைகளிலும் பகிரங்கமாகவே மிக வெறுக்கத்தக்க காரியத்தை செய்கின்றீர்களே என்று கூறினார் அதற்கு அவர்கள் மெய்யாகவே நீங்கள் உண்மை சொல்பவராக இருந்தால் அல்லாவுடைய வேதனை எங்களை எங்களுக்கு இடம் கொண்டு வாருங்கள் என்று கூறியதை தவிர வேறொன்றும் அவருடைய மக்கள் கூறவில்லை அதற்கு என் இறைவனே விஷமம் செய்யும் இந்த மக்களுக்கு விரோதமாக நீ எனக்கு உதவி புரிவாயாக பிரார்த்தித்தார் இருபத்தொன்பது முப்பத்தொன்னுல மலக்குகளாகிய நம்முடைய தூதர்கள் இப்ராஹிம் நச்செய்தி கூற அவரிடம் வந்த சமயத்தில் அவரை நோக்கி லூத்தினுடைய ஊராரை நிச்சயம் நாங்கள் அழித்து விடுவோம் ஏனென்றால் நிச்சயமாக ஊரார் பாவம் செய்வதில் எல்லை கடந்து அநியாயக்காரர்களாக ஆகிவிட்டனர் என்று கூறினார்கள் இருபத்தொன்பது முப்பத்தி ரெண்டுல அம்மலக்குகளை நோக்கி நிச்சயமாக அதில் லூத்து இருக்கின்றாரே என்று கூறினார் அதற்கு அவர்கள் அதில் இருப்பவர்கள் யார் என்பதை நாங்கள் நன்கறிவோம் அவரையும் அவருடைய குடும்பத்தாரை நிச்சயமாக நாங்கள் பாதுகாத்துக் கொள்வோம் அவருடைய மனைவி அவருடன் செல்லாத அழிந்து போகக்கூடிய அவ்வூ ஊராருடன் தங்கி அவர்களுடன் அவளும் அழிந்து போ விடுவாள் என்று கூறினார்கள் இது பின்னும் நம்முடைய தூதர் லூத்திடம் திரும்பி வந்த பொழுது அவ்வூரார் தீய எண்ணத்துடன் அவர்களை துரத்தி கொண்டு வந்தார்கள் அப்பொழுது அவர் அந்த மலக்குகளை பாதுகாத்துக் கொள்ள தம் கையால் ஒன்றும் செய்ய முடியாமல் அவர்களுக்காக துக்கித்தார் அதற்கு அவர்கள் அவரை அவர் நோக்கி நீங்கள் அஞ்ச வேண்டாம் துக்கிக்கவும் வேண்டாம் இவ்வூரார் அழிந்து அழித்துவிட உங்கள் இறைவனால் அனுப்பப்பட்ட வழக்குகளாகவும் நிச்சயமாக நாம் உங்களையும் உங்களுடைய மனைவியை தவிர உங்களது குடும்பத்தினரையும் பாதுகாத்துக் கொள்வோம் அவள் உங்களுடன் வராது இவ்வூராருடன் தங்கி அழிந்து விடுவாள் என்று கூறினார்கள் அன்றிரவு இவ்வூரார் செய்து கொண்டிருக்கும் பாவத்தின் காரணமாக நிச்சயமாக நாம் இவர்கள் மீது வானத்திலிருந்து வே வேதனையை இறக்கி வைப்போம் பின்னர் மலக்குகள் கூறியவாறே அவர்கள் மீது வேதனை இறங்கி அவர்கள் அனைவரும் அழிந்து விட்டனர் நிச்சயமாக நம் அறிவையுடைய மக்களுக்கு தெளிவான அத்தாட்சி இன்றளவும் இருந்து ஊரில் விட்டு வைத்திருக்கின்றோம் இப்போ அருமையான சகோதரே நீங்க மிக முக்கியமாக இந்த குரானுடைய பகுதிகளை நான் உங்களுக்கு வாசித்திருக்கிறேன் இந்த குரானுடைய வசனங்கள் ஏறக்குறைய ஆதியாகம புஸ்தகத்தினுடைய பதினெட்டு பத்தொன்பதாவது அதிகாரத்தில் இருக்கக்கூடிய சம்பவங்களுக்கு ஓரளவுக்கு ஒத்து வரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது அதாவது ஆபிரகாம் புறப்பட்ட போது லோத்தும் கூட வந்தார் குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு லோத் தனியாக பிரிந்து போகிறார் அப்படிங்கிறத வேதாகம் சொல்லுகிறது அவர் இந்த சோதம் குமாரா பட்டணத்தை நோக்கி அவர்கள் சென்று விடுகிறார்கள் அந்த பட்டணத்தில் அவர்கள் குடியிருக்கிறார்கள் குடியிருக்கக்கூடிய நேரத்துல தான் இந்த சம்பவம் நடக்கிறது அந்த ஜனத்தார் அவர்கள் தவறான பாலியல் உறவு முறைகளை ஓரிணை சேர்க்கையாளர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியையும் அதன் மூலமாக அவர்களுக்கு கடவுள் தண்டனை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது தான் அந்த ஊர்கள் அழிக்கப்பட போகிறது அவர்கள் மிகவும் கொடூரமான செயல்பாட்டாளர்களாக வழியிலே தங்கியிருந்து இருந்து போக்கர்களை கூட அவர்கள் வந்து தவறான பாலியல் ஒழுக்க கேட்டுக்கு நேராக நடத்துகிறார்கள் அப்படிங்கிற செய்தியை வேதாகமத்துல பார்க்கிறோம் அதே செய்தி ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய அதே போல ஒரு செய்தியை குரானும் சொல்லுகிறது அப்படிங்கறதுதான் இப்போ நம்ம படித்த வாசித்த பகுதி இதுல சில இடங்கள்ல மட்டும் சில மாற்றங்கள் இருக்கும் குறிப்பாக லோத்தை நபி என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம் குறிப்பாக நாம் தான் அந்த ஊருக்கு அனுப்பினோம் அப்படின்னு அல்லாஹ் குரான்ல சொல்றத பாக்குறோம் ஆனால் வேதாகமத்துல வாசிக்கும் பொழுது அந்த பகுதியை தேர்ந்தெடுத்து சென்றவர் லோத்து தான் அப்படிங்கிறத வேதாகமும் சொல்லுகிறது அந்த பகுதிக்கு சென்று அந்த பகுதியில் வாழ்ந்தார் அப்படிங்கிறதும் லோத்தை வேதாகமும் ஒரு நபியாக சொல்லாவிட்டாலும் அவர் ஒரு நீதிமான் ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிற அடிப்படையில லோத்தை பற்றி சொல்லுகிறது ஆனாலும் அவருடைய செயல்பாடுகள்ல வேதாகமத்துல வாசிக்கும் பொழுது பல குறைபாடுகள் இருப்பதை நம்மளால அறிந்து கொள்ள முடியும் அதாவது ஆபரகாமுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு ஆபரகாமுடைய அழைப்பை பின்பற்றி வந்த லோத் ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு பிறகு தன்னுடைய செல்வங்கள் எல்லாம் பெருகின பிறகு தன்னுடைய ஆடு மாடுகள் எல்லாம் பெருகின பிறகு ஆபரகாமை விட்டு செல்வதற்கு லோத் வந்து தயக்கம் காட்டவில்லை அப்படிங்கிறத நம்மால பார்க்க முடிகிறது அதற்கு பிறகு லோத் தன்னுடைய அந்த ஊரிலே வசிக்கும் பொழுது அவர் பல இடத்துல வந்து ஒரு சரியான நபராக தனக்கு உள்ளாக தன்னை பொறுத்த மட்டிலே ஒரு நல்ல மனிதராக இருந்தபோதும் போதும் மற்றவர்களிடத்திலே அவர் வந்து எந்த விதத்திலும் வந்து பேசினதாகவோ இதை இதை குறித்து அவர் வந்து சொன்னதாகவும் வேதாகமத்திலே பதிவு செய்யப்படவில்லை ஆனால் குரான் அவரை ஒரு நபி என்றும் அவர் வந்து பிரசங்கித்ததாகவும் அவர் வந்து இந்த மக்களுக்கு போதித்ததாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது அந்த மக்களுடைய தீர்க்கதரிசியாக தரிசியாக லோத் அனுப்பப்பட்டதாக குரான் சொல்லுகிறது ஆனா இங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அவருடைய மனைவியை தவிர அவருடைய குடும்பத்தாரை நான் காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்றாங்க அந்த அந்த ஊர்லயே வந்து அவருடைய மனைவி தங்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு செய்திய அங்க பதிவு பண்ணப்பட்டிருக்கிறத பாக்குறோம் குரான் எது சொல்லுகிறது ஆனால் வேதாகமத்தை நீங்க வாசிக்கும் பொழுது இந்த பகுதியில் ரொம்ப தெளிவை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும் வேதாகம வசனங்களை உங்களுக்கு நான் வாசித்து காண்பிக்கிறேன் ஆதையம் புத்தகம் பத்தொன்பது பன்னிரெண்டுல இருந்து வாசிக்கும் பொழுது பின்பு அந்த புருஷ லோத்தை நோக்கி இவ்விடத்தில் இன்னும் உனக்கு யார் இருக்கிறார்கள் மருமகனையாவதும் உன் குமாரராவதும் உன் குமாரத்தையாவதும் பட்டணத்தில் உனக்குரிய எவர்களாவதும் இருந்தால் அவர்களை இந்த வெளியே போ நாங்கள் இந்த ஸ்தலத்தை அழிக்க போகின்றோம் இவர்கள் கூக்குற கத்ரா கத்தருடைய சமூகத்தில் பெரிதா இருக்கிறது இதை அழிக்க கத்திரைகளை அனுப்பினார் என்றார்கள் அப்பொழுது லோத்து புறப்பட்டு தன் குமாரத்திகளை விவாகம்ன போகிற தன் மருமக்களோடைய பேசி நீங்கள் எழுந்த இந்த ஸ்தலத்தை விட்டு புறப்படுங்கள் கத்தர் இந்த பட்டணத்தை அழிக்கப் போகின்றார் என்றான் அவனுடைய மருமக்களின் பார்வைக்கு அவன் பரியாசம் பண்ணுகிறதாக கண்டது கிழக்கு வெளுக்கும் போது அந்த தூதர் தூதர் லோத்தை நோக்கி பட்டணத்துக்கு வரும் தண்டனையில் நீ அழிக்கப்படாதபடிக்கு நீ எழுந்து உன் மனைவியும் இங்கே இருக்கிற உன் இரண்டு குமாரத்திகளையும் அழைத்து கொண்டு போ என்று சொல்லி அவனை துரிதப்படுத்தினார்கள் அவன் தாமதித்துக் கொண்டிருக்கும் போது கத்தர் அவன் மேல் வைத்து இறக்கத்தினாலே அந்த புருஷர் அவன் கையையும் அவன் மனைவி கையையும் அவன் இரண்டு குமாரத்திகளின் கையையும் பிடித்து அவனை பட்டணத்துக்கு வெளியே கொண்டு போய் விட்டார்கள் அவர்களை வெளியே கொண்டு போய் விட்ட பின்பு அவர் உன் ஜீவன் தப்பி ஓடிப்போ பின்னிட்டு பாராதே இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே நீ அழிந்து போகாதபடிக்கு நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ என்றார் அதற்கு லோத் அப்படியெல்லாம் ஆண்டு முறை உன் க உமது கண்ணில் உமது அடியனுக்கு கிருபை கிடைத்ததே என் பிராணனிக்காக தேவரி செய்த கிருபை கிருபையை பெரிதாக விளங்கப்பண்ணினீர் மழைக்கு ஓடிப்போக என்னால் முடியாது தீங்கு தொடரும் நான் மறித்து போவேன் அதோ அந்த ஊர் இருக்கிறதே அதற்கு ஓடி தக்கதாய் அது கிட்ட இருக்கிறது சின்னதுமா இருக்கிறது என் பிராணன் பிழைக்க நான் அங்கே ஓடி போகட்டும் அது சின்ன ஊர்தானே என்றான் அதற்கு அவர் நீ கேட்டுக்கொண்ட ஊரை நான் கவிழ்த்து போடாதபடிக்கு இந்த விஷயத்தில் உனக்கு அனுகிரகம் பண்ணினேன் தீவிரமாய் அங்கே ஓடி ஓடி தப்பித்துக்கொள் நீ அங்கே போய் சேரும் மட்டும் நான் ஒன்றும் செய்யக்கூடாது என்றார் ஆகையால் அந்த ஊர் சோவார் என்னப்பட்டது லோத்து சோவாருக்குள் வரும்போது பூமியின் மேல் சூரியன் உதித்தது அப்பொழுது கர்த்தர் சோதோமின் மேலும் குமாராவின் மேலும் கர்த்தராலே வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்னியும் வர்ஷிக்க பண்ணி அந்த பட்டணங்களையும் அந்த சமபூமி அனைத்தையும் அந்த பட்டணத்தின் எல்லா குடிகளையும் பூமியின் பயிர்களையும் அழித்து போட்டார் அவன் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்பு தூணானால் வேதாகம வசனங்களை இப்பொழுது நீங்கள் கேட்டீர்கள் வேதாகம வசனத்தை பொறுத்த வரைக்கும் வேதாகம் தெளிவாக சொல்லுகிறது உன்னுடைய மனைவியும் உன்னுடைய ரெண்டு பிள்ளைகளையும் நீ கூட்டிக் கொண்டு வெளியே போ அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும் தேவதூதர்கள் சொன்னதாகவும் ஆனால் அவர்கள் ஓடி போகும்போது அவர்களுடைய அந்த லோத்தினுடைய மனைவி வந்து என்ன செய்யறாங்க திரும்பி பார்த்து அவர்கள் நீங்க திரும்பி பார்க்காம ஓடணும் ஓடிப்போங்கன்னு சொன்னபோது அவர்கள் பின்னிட்டு பார்த்து உப்பு துணாய் போனார்கள் அப்படிங்கிற செய்தி வேதாகமத்திலே தெளிவாக இந்த பகுதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறார் ஆனா குரானை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே லோத்தின் இடத்துல உன் மனைவியை தவிர உன் குடும்பத்தை நான் காப்பாற்ற போகிறேன் என்று அங்கே சொன்னதாக அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தியை நாம் படித்தோம் இப்பொழுது இன்னொரு குரான் பகுதியையும் நாம படிக்க போகிறோம் ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்னது போல ஒரு சம்பவத்தினுடைய விஷயங்கள் ஒரே பகுதியில குரான்ல கிடையாது பல இடங்கள் அது இருக்கிறது அதே ஒரு விஷயத்த குரானுடைய இன்னொரு பகுதியில நாம் இப்ப படிக்க போகிறோம் எழுபத்தி ஏழாவது ஆயத்துல நம் தூதர்கள் வானவர்கள் லூத்திடம் வந்தபோது தம் மக்களுக்காக அவர் பெரிதும் அடைந்தார் அதன் காரணமாக உள்ளம் சுருங்கியவராக இது நெருக்கடி மிக்க நாடாகும் என்று கூறினார் அவருடைய சமூகத்தார் அவரிடம் விரைந்தோடி வந்தார்கள் இன்னும் முன்னிருந்தே அவர்கள் தீய செயல்களை செய்து கொண்டிருந்தார்கள் அவர்களை நோக்கி லூத் என் சமுதாயத்தார்களே இதோ இவர்கள் என் புதல்விகள் இவர்கள் உமக்கு பரிசுத்தமானவர்கள் எனவே நீங்கள் அல்லாவுக்கு அஞ்சுங்கள் இன்னும் என் விருந்தினர் இந்த விஷயத்தில் என்னை நீங்கள் அவமானப்படுத்தாதீர்கள் நல்ல மனிதர் ஒருவர் கூட உங்களில் இல்லையா என்று கூறினார் அதற்கு அவர்கள் உம்முடைய புதல்வியரில் எங்களுக்கு எந்த பாத்தியமும் இல்லை என்பதை திடமாக நீர் அறிந்திருக்கிறீர் நிச்சயமாக நாங்கள் விரும்புவது என்ன என்பதை நீங்கள் அறிவீர்கள் என்று கூறினார்கள் பதினொன்னு எண்பத்தி ஒண்ணுல விருந்தினராக வந்த வானவர்கள் கூறினார்கள் மெய்யாகவே நாம் உம்முடைய இறைவனின் தூதர்களாக இருக்கின்றோம் நிச்சயமாக அவர்கள் உண்மை வந்தடைய முடியாது எனவே இரவின் ஒரு பகுதியாக இருக்கும் உன் குடும்பத்துடன் இவ்வூரை விட்டு சென்றுவிடும் உம்முடைய மனைவியை தவிர உங்களில் யாரும் திரும்பி பார்க்க வேண்டாம் நிச்சயமாக அவர்களுக்கு வரக்கூடிய ஆபத்து அவளையும் பிடித்துக்கொள்ளும் வேதனை வர அவர்களுக்கு நிச்சயமாக வாக்களிக்கப்பட்ட நேரம் விடைக்காலை ஆகும் விடைக்காலை சமீபித்து விடவில்லையா எனவே தண்டனையை பற்றி நம் கற்றலை வந்து விட்ட நாம் அவ்வூரின் அதன் மேல் தட்டை கீழ்த்தட்டாக்கி விடுவோம் இன்னும் அதன் மேல் சுடப்பட்ட செங்கற்களை மலை போல பொழிய வைத்தோம் அக்கற்கள் உடைய இறைவனின் அடையாளத்துக்கு இடப்பட்டிருந்தன அவ்வூர் அந்த அநியாயக்காரர்களுக்கு வெகு தொலைவிலும் இல்லை அப்படின்னு குரானை வசனம் சொல்லுகிறது ஏற்கனவே வாசித்த பகுதியில் லோத்தனுடைய மனைவி அவ்வூராருடன் தங்கிவிட்டாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது இந்த பகுதியில் அவர்கள் ஓடும்போது பின்னிட்டு திரும்பி பார்க்கக்கூடிய வேதாகம வசனங்களுக்கு ஒத்த ஒரு செய்தியாக இருக்கிறது மனைவியை தவிர வேற யாரும் திரும்பி பார்க்காதீங்க அப்படின்னா உங்களுடைய மனைவி குடும்பத்தோட ஓடிப்போம் மனைவியை தவிர வேற யாரும் திரும்பி பார்க்காதீங்க அப்படின்னு போ மனைவி திரும்பி பார்ப்பாங்க அல்லது திரும்பி பார்க்கணும் அதுல அர்த்தம் வேதாகம் சொல்லுகிறது குடும்பத்துடன் தான் லோத்தினுடைய குடும்பத்துடன் தான் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார் ஆனால் அவருடைய மனைவி அவர்களாக அந்த கடவுளுடைய வார்த்தைக்கு மீறி அவர்கள் திரும்பி பார்த்து பின்னிட்டு பார்த்து அவர்கள் என்ன செஞ்சாங்க உப்புத்துணாக மாறிப்போனார்கள் என்று வேதாகம் தெளிவாக பதிவு செய்திருக்கிறார் குறாட ரெண்டு பகுதிகளில் ஒரு பகுதி அவர்களை ஊராருடன் வாசம் பண்ணுவார்கள் அதாவது குடியிருப்பார்கள் என்று சொன்ன போதும் இன்னொரு பகுதி என்ன சொல்லுகிறது அப்படின்னா அவர்கள் புறப்பட்ட குடும்பத்தோடு ஓடி போகும்போது மனைவி மட்டும் திரும்பி பார்ப்பாங்க அல்லது திரும்பி பார்க்கட்டும் அப்படிங்கிற அடிப்படையில் இருக்கக்கூடிய வேதாகம வசனத்தோடு கூட பொருந்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது இங்க ரொம்ப முக்கியமானது நாம் நாம இங்கே இங்க ரொம்ப ரெண்டு வேதாகமத்திலயும் குரான்லையும் ரெண்டுக்கும் இணையா இருக்கக்கூடிய ஒரு வசனம் என்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஊரார் ஓரிணை சேர்க்கையாளர்களாக இருந்தார்கள் அப்படிங்கிறது அவர்கள் அந்த வந்த மலக்குகளாக இருந்த அதாவது தூதர்களாக இருந்தவர்கள் ஆண்களாக அங்கே அவர்களுக்கு தெரிந்தபடினால் அவர்கள் என்ன செய்யறாங்க அந்த ஆண்களை அடைந்து விட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஊரார் வரும்போது லோத் என்ன செய்யறார் தன்னுடைய ரெண்டு மகள்களையும் சொல்றாரு இதை இவங்க பெண்கள் இருக்காங்க நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லும் அவங்க சொல்ல எனக்கு பெண்கள் வேண்டாம் எனக்கு அந்த ரெண்டு ஆண்கள் தான் வேணும் அப்படின்னு அந்த ஊரார் சொல்றதாகவும் அதற்கு பிறகு அவர்கள் வந்து என்ன செய்யறாங்க அந்த தேவ தூதர்கள் அவர் குருட்டாட்டம் உண்டு பண்ணி அதற்கு பிறகு இரவுல அவர்களை வெளியே அனுப்பி விடே காலையில அந்த ஊர் வந்து கந்த அக்னி கந்தமும் இருக்கிற அந்த கற்கள் மூலமாக கடவுள் என்ன செய்யறாரு அந்த ரெண்டு பட்டணங்களையும் அழித்து போடுகிறார் அப்படிங்கிற செய்தி வேதாகமத்தில் பதிவு செய்திருக்கிறது அதை குரானும் ஒத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது அதற்கு பிறகு ஆண் தேவ தூதர்கள் சொன்ன இடத்துக்கு போகாம லோத் தனக்கு விருப்பமான ஒரு இடத்துக்கு போகிறார் அப்படிங்கிற செய்தி வேதாகமத்தில் இருக்கு அதற்கு பிறகு அந்த பத்தொன்பதாம் அதிகாரத்துடைய கடைசி பகுதியில ரொம்பவும் வந்து ஒரு தவறான மோசமான முன்னடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வேதாகமம் பதிவு செய்திருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா லோத்துனுடைய மகள்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா லோத்துவுக்கு அதிகமான மதுவை குடிக்க கொடுத்து அவரு அவருடைய புத்தி தடுமாறி இருக்கிற வேலையில அவரோடு கூட அவர்கள் தவறான உறவை வைத்துக் கொள்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறார் இங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த நாம புரிந்து கொள்ளணும் வேதாகமத்துல இது போன்ற சில சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார் இது நல்ல மனிதர்கள் அல்லது நல்ல நபர்கள் என்று சொல்லப்பட்டவர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட ஒரு தவறான முன்னுதாரத்தினுடைய விஷயங்கள் இது போன்ற விஷயங்கள் எதற்காக வேதாகமம் பதிவு செய்திருக்கிறது இது சம்பவம் நடந்ததுங்கிற ஒரு செய்தி அவ்வளவுதான் இந்த செய்தி நடந்ததுக்கான காரணம் என்ன லோத்தினுடைய சுய விருப்பங்கள் சில இடத்துல கடவுள் சொன்னதுக்கு மாற்றமாக லோத் செய்ததுனால ஏற்பட்ட விளைவுகளை அங்கே நாம பார்க்க முடிகிறது ஏற்கனவே ஆபிரகாமை விட்டு அவர் வெளியேறும் போதும் அவர் கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அவருடைய சுய பலத்தினால வந்தாரு அதே மாதிரி சோத கும சோதம் குமாரால வந்து வெளியே அனுப்பப்படும் போதும் பாத்தீங்கன்னா அவர் தன்னுடைய தான் என்ன பண்றாரு தேவதூதர்கள் சொன்ன இடத்துக்கு கூட போகாம அவர் வேற ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து போறேன் அப்படிங்கிறாரு அதான் எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றதை பாக்குறோம் அப்போ கடவுள் அவருக்கு நியமித்த ஓட்டத்துல இருந்து அவர் விலகி ஓடுகிறார் ஆனா நல்ல மனிதர் அப்படிங்கிற அடிப்படையில ஒரு தனிப்பட்ட விதத்துல ஒரு நல்ல மனிதராக இருக்கிறார் ஆனா சில சூழ்நிலைகள் அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா அவருடைய வார்த்தைகளை வந்து நம்பாம இவரா என்ன செய்யறாரு ஒரு புதிய ஒரு விஷயத்த கருதி இதுல எனக்கு நன்மை கொடுங்க இந்த விஷயத்துல எனக்கு நன்மை வரட்டும் அப்படின்னு அவர் தேர்ந்தெடுக்கக்கூடியவராக இருக்கிறார் சில தவறான முடிவுகளை அவர் தேர்ந்தெடுத்து செய்யக்கூடியவராக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது லோத்தனுடைய வாழ்க்கையில இருந்து பார்க்கிறோம் அப்ப லோத் ரொம்ப நீதிமானாக இருந்த போது கூட அவருடைய தவறான முடிவுகளால் அவருடைய வாழ்க்கையிலே ஒரு மிக பெரிய தவறான முன்னுதாரணம் ஏற்பட்டு விட்டது அப்படிங்கிறத நம்மால பார்க்க முடியாது அவருடைய ரெண்டு பெண் பிள்ளைகளும் அவரும் அந்த தகப்பனோடு கூட தவறான உறவை வைத்துக் கொண்டார்கள் அப்படிங்கிற செய்தி வேதாகமத்துல பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது அப்போ இது இது வந்து ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது இப்போ இங்கே வேதாகமத்தினுடைய ஒரு நேர்மையை பார்க்கணும் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா வேதாகமம் ஒரு நல்ல மனிதர் ஒரு நீதிமான்னு சொன்ன இடத்துல கூட அவருடைய மூலமாக ஏற்பட்ட தவறுகளையும் தவறாமல் பதிவு இருக்கிறது இது ரொம்ப முக்கியமானது இப்ப இதே வந்து வேறு புத்தகங்களாக இருந்தால் பொதுவாக எந்த நபர்களை நாம ரொம்ப மதிக்கிறோமோ அவர்களுடைய வாழ்க்கையில இருக்கிற நல்ல விஷயத்த மட்டும்தான் பதிவு பண்ணுவோம் ஒரு தவறான மோசமான விஷயம் அவருடைய வாழ்க்கையில நடைபெற்றதுன்னா நாம் என்ன செய்ய மாட்டோம் அதை பதிவு செய்ய மாட்டோம் ஆனால் வேதாகமோ அல்லது வேதாகம தேவனோ அப்படி இல்லை அப்படிங்கிறத இந்த சம்பவம் பதிவு செய்யப்பட்டதுல இருந்து நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது என்ன அப்படின்னா எவ்வளவு நேர்மையான நல்ல மனிதராக இருந்த போதும் அவருடைய வாழ்க்கையில ஏற்பட்ட தவறான முன்னுதாரணம் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது காரணம் என்ன அவருடைய தவறுகள் எங்கெங்க நடைபெற்றது அதன் மூலமா ஏற்பட்ட விளைவு என்ன என்பதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும் இது இங்கே மட்டுமல்ல தாவிதனுடைய வாழ்க்கையில வரும்போதும் இந்த சம்பவங்களை வந்து அப்படியே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னா நல்ல மனிதனுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட தவறான சம்பவங்கள் அந்த சம்பவங்களை நாம் அறிந்து கொள்வதன் மூலமா என்ன அப்படின்னா இப்படிப்பட்ட நிலைமைகளுக்கு உலகத்துல எப்படியும் பட்ட நிலைமைகள் வரும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அதனால நாம் என்ன செய்யணும் கடவுடைய வார்த்தைகளை நம்ம முழுமையாக அபியாசித்து நடப்பதற்கு நம்ம முயற்சி செய்யணும் கடவுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்கணும் ஏதோ ஒரு மனிதனை பின்பற்றி அல்ல நம்முடைய விருப்பத்தின்படி அல்ல கடவுடைய வார்த்தைகளை பின்பற்றி நம்ம நடக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது ஆனா இப்ப குரானை பொறுத்த வரைக்கும் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த குறிப்பிட்ட செய்தி வரைக்கும் வந்திருக்கிற ஆனது இந்த சம்பவத்தை அங்கே பதிவு செய்யவில்லை அப்படிங்கிறது பார்க்கிறோம் அதாவது அவர்கள் வெளியே அனுப்பப்பட்டது வரைக்கும் குரான்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அதற்கு பிறகு இந்த ஏற்பட்ட ஒரு தவறான முன்னுதாரணம் அப்படிங்கிறத குரான் பதிவு செய்யவில்லை அப்படிங்கிறது இது மட்டும் பதிவு செய்யலன்னு இல்லை தாவிதனுடைய சம்பவத்தையும் பதிவு செய்யல தாவீதை தாவிதை பற்றி பேசும்போது நான் உங்களுக்கு அது விளக்கமாக அதை பற்றி சொல்லுகிறேன் ஆனா குரானை பொறுத்த வரைக்கும் அது மிகவும் பிற்காலத்திலே அதாவது ஏசு கிறிஸ்துவுக்கும் பிறகு அறுநூறு அறுநூறு வருடங்களுக்கு பிறகுதான் அது எழுதப்படுகிறது ஆனா இந்த சம்பவங்கள் எல்லாம் நடைபெற்றது ஏசு கிறிஸ்துவுக்கு முன்பாக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நடைபெற்றது அது வந்து மோசே மோசை மோசே மோசை மூலமாக தேவன் அதை வெளிப்படுத்தி அதை எழுதுகிறார் எழுதும் போது முழுமையாக பதிவு செய்கிறார் எந்த ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிறதுக்காக நமக்கு ரொம்ப வேண்டியவர் அப்படிங்கிறதுக்காக ஒளிமறைவின்றி அதை அப்படியே பதிவு செய்திருக்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி லோத்தினுடைய வாழ்க்கையிலிருந்து நாம புரிந்து கொள்வது கடவுள் விரும்புகிற பாதையில நம்ம நடக்க வேண்டும் நாம நேர்மையாக நடக்க வேண்டும் ரெண்டாவது ஆபரஹாமோடு வந்த லோத் ஆபிரஹா விட்டு வெளியேறுவதற்கு எந்த ஒரு தயக்கமும் காட்டவில்லை அப்படிங்கிறதையும் நம்மாலே பார்க்க முடிகிறது தன்னுடைய விருப்பப்படியான இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்திலையும் வந்து வெளியேறப்படும் போது மீண்டும் தன்னுடைய விருப்பத்தை அங்கு திணிக்கிறதையும் கடவுள் சொன்ன வார்த்தைக்கு எதிராக செயல்படுகிறதையும் அதை ஒரு பெரிய அக்கறையா எடுத்துக்கொள்ளாதையும் இங்க நாங்க பாக்குறோம் அதுதான் அவருடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சிக்கான காரணமாக இருக்கிறது நல்ல மனிதர்களாக இருந்தாலும் சில நேரங்களில் அவருடைய முடிவுகள் தவறாகும் போது பல தீமையான செயல்கள் அவருடைய வாழ்க்கையில வந்துவிடுகிறது அப்படிங்கிறதுக்கு லோத் நமக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறார் அப்படிங்கறத நான் தெரிவித்துக் கொள்கிறேன் மீண்டும் இன்னொரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறேன் காட் பிளஸ் யூ